ஒன்னி திலநகையால் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணி கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கும் நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். திருவெம்பாவையில் நான்காவது பாடல். இந்த நான்காவது பாடலில் அந்த மற்ற வீடுகளுக்கு இல்லந்தோறும் போய் தோழிகளை அழைத்து வந்தவங்க இந்த நாலாவது வீட்டில் அந்த எப்போதுமே இப்போ போன பாட்டில் சொன்ன அப்படியே தான், யாரையாவது ஒன்று விமர்சனம் பண்ணுறப்ப அதுக்கு முன்னாடி அவங்கள ஒரு தடவை கொஞ்சிக்கும். ராஜா இப்போ குழந்தைகிட்டே ஒரு வேலை சொல்கிறோம்னா, ஏ அதை எடுத்து வைப்பா அப்படிங்கிறதோட, ஏ ராஜா இல்லை கண்ணு இல்லை சாப்பிட்டையா வச்சையான்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுங்கோம்ல. அது மட்டும் ஒன்னி திளநகையா இவர் சிரிக்கிறது முத்து போன்ற பற்களை உடையன்னு சொன்னார், முத்தன்ன வெண்ணகையான்னு சொன்னார்ல மொதல் பாட்டில். அதே போல் ஒன்னி திளநகையால் இன்னும் புலந்தின்றா, அப்பா நல்ல புன்னகை புரிபவளே உனக்கு இன்னும் விடியலையால். இப்போ மொதல் வரி பாராட்டி அடுத்த வரியிலேயே விமர்சனம் பண்ணி அவளை வந்து கடுமையாக கடிந்து கொள்வது. எப்படின்னா, ஓ உனக்கு என்ன விடியலையா, நம்மளே தூங்கிக்கிட்டு இருக்கோம், என்ன எந்திரிக்கல, நேரம் காலம் கடந்து எந்திரிக்கலைன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ஐயாவுக்கு என்ன விடியலைங்குவோம்ல. அது மாட்டம் அந்த அம்மா சொல்லுது, இன்னும் புலந்தென்றோ, ஓ உனக்கு மட்டும் இன்னும் விடியவே இல்லையா அப்படின்னு. ஒன்னி திலநகையால் இன்னும் புலந்தென்றோ வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. உடனே தூக்கம், இப்போ இதுக்கப்புறம் தூக்கமும் கலைஞ்சு போச்சு, தூங்கவும் முடியல, எந்திரிச்சும் போக முடியல. உடனே நம்ம உடனே என்ன பண்ணுவோம், எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படிங்குவாங்க. உடனே சொல்லுவோம்ல, அந்த பேச்சை வளர்க்கறதுக்கு இன்னும் அந்த துயிலேருந்து முழுமையாக கலையாத பொழுது அந்த நேரத்தை கடத்தணுங்கிறதுக்காண்டி ஒரு பேச்சு கொடுக்குற. அப்படி எல்லாரும் வந்தாங்களா, மித்தவங்களாம் வந்தாச்சா, நேற்று மாலை பொழுது பேசி வச்சுருந்தோமே, இன்று அதிகாலை போகிறோம்னு, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி எண்ணி கொண்டுளவா சொல்லவும் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. நீ பேச்சை வளர்க்குறதுன்னு தெரியுது, இது தவம் செய்து சிவனை அடைகிற காலத்தில் கண்ணை துயின்று அவமாக்கிறாத, தவம் செய்கிற காலத்தை அவக்காலமாக ஆக்கிறாத, தவக்காலத்தை அவக்காலமாக்கிறாதன்னு அந்த பொண்ணு சொல்லுது. இது வந்து தவம் செய்து சுவாமியை, ஏன்னா சிவத்தை பேணின் தவத்தை பேணுங்குவாங்க. சிவபெருமானை அடையணுமா தவம் ஒன்று தான் வழி. பாசத்தால், அன்பினால், தோத்திரங்களால், சாத்திரங்களால் எந்த வகையில் அணுகினாலும் சுவாமியை தவத்தால் ரொம்ப எளிமையாக அவரை அணுகி விட முடியும். அப்போ எல்லாமே தவம் தான். இப்போ ஒரு தேவாரம் மனம் முருகி நான் பாடுறேன், ஒரு திருவெம்பாவையை பாடுறேன்னா அதுவே தவம் தான்.
அதுதான் உற்ற நோய் நோதல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு. என்னால் ஒரு உயிரும் துன்பப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சாவே தவங்கிறாரு வள்ளுவர். உற்ற நோய் நோதல் உயிருக்கு ஊறுகண், என்னால் ஒரு உயிர் நோகக்கூடாது. இப்போ புண்ணியம் பாவங்கிறோம். எது புண்ணியம் எது பாவம், அதுக்கு என்ன வரைமுறை, என்ன அளவுகோல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புண்ணியம் அப்படின்னா யாருக்கும் துன்பம் நேராமல் எந்த செய்கை செய்தாலும் அது புண்ணியம். நான் ஒரு செய்கை செய்ய போய் ஒருத்தர் துன்புறுறார், வருத்தமடைகிறார், மனம் நோகிறார்னா அது பாவம், அவ்வளோதான். இதெல்லாம் மனிதர்கள் அல்ல, எந்த உயிரும். ஆனால் தான் அவர் சொன்னார், உற்ற நோய் நோதல் உயிருக்கு ஊறுகள். என்னால் ஒரு சொல், ஒரு செல், ஒரு உயிர் அமீபா முத கொண்டு கூட யாரும் துன்புறக்கூடாது. இது புண்ணியம். யாராவது துன்புறும்படியாக இருந்தால் அது பாவம். எண்ணி கொண்டுளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. இந்த பொன்னான காலத்தை தூங்கி நீ வந்து காலத்தை கலைத்து விடாதே. ஒரு 2 பேர் தியானம் பண்ணாங்களா, ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அருகாமையில் இருந்த ஒருத்தர் ஒரு 10 நிமிஷம் அவர் அறியாமல் தூங்கிறார். உள்ளம் எங்கே லயிக்குதோ அங்கே கொஞ்சம் தூக்கம் வரும். ஒரு நல்ல சங்கீதம் கேட்டால், இப்போ ஒரு நல்ல, இப்போ நான் பேசுறது நல்ல சொற்பொழிவாக இருந்தால் இதுவுமே தூக்கத்தை கொண்டு வரும். ஆனால் அது நல்ல நல்ல சொல்லான்னு எனக்கு இன்னும் தெரியல. இதை கேட்குறவங்க தூக்கத்தை வரதை பொறுத்து என்னுடைய வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சுவாமியோட அருள். ஏன்னா நான் உரைக்கும் வாசகமெல்லாம் நான் நாயகன் உரைக்கும் வாசகம். அப்படி வந்து கண்ணை துயின்ற அவமே காலத்து. இப்போ 2 பேர் ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் அவர் அறியாமல் கொஞ்சம் அசந்துடுறாரு. ஒரு கால் மணி நேரம் ஓடிடுது. தூங்குறப்ப மட்டும் பாருங்கள், தடக்குன்னு டைம் ஓடி போயிடும். நல்லா தூங்கினோம்னா டீப் ஸ்லீப்புங்கிறோம்ல, பேர் உறக்கம். இதெல்லாம் ஆன்ம அவத்தை. அதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏதோ நேரடியாக சுவாமி வந்து ஒரு பெண்கள் வந்து உரையாடி விளையாடுறாப்படி இந்த பாடல்கள் அமைந்தாலும் உள்ள சைவ சித்தாந்த கருத்துக்கள், சாஸ்திர கருத்துக்களை பொதிந்து வச்சிருக்கிறார். ஆன்மாவுக்கு 3 அவத்தைகள் உண்டு. ஒன்று கனவு, இன்னொன்று நனவு. இப்போ நினைவாக இருக்கோமே, இப்படி பார்க்குறோமே, இதே ஏறக்குறைய கனவு தான். இதுவே ஒரு விதமான கனவு வாழ்க்கை தான். இதில் மயங்கினாலும் ஆன்மாவுக்கு அவஸ்தையாக இருக்குமா, இந்த இப்படி மாயையில் மயங்குறானேன்னு உள்ள அது வருத்தப்படுமா. இதில் கனவு வேற, ஏற்கனவே நினைவாக இருக்கிறதே கனவு வாழ்க்கைன்னு இருக்காங்க. இதில் வந்து கனவு தூங்கி கனவு காண்டு நான் கனவுல ராஜாவாக இருந்தேன்னு மகிழ்றான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஆன்மா வருத்தப்படுமா. ஆன்ம அவத்தைகளில் ரெண்டாவது அவத்தை. மூணாவது அவத்தை என்னென்னா, கனவு எதுவுமே இல்லைங்க, பேருறக்கம். அந்த பேர் உறக்கத்தில் சொப்பனம், நினைவு அப்படிங்கிறது தான். நினைவு, கனவு, சொப்பனம், இந்த மூணுமே பேர் உறக்கம் மூணுமே இருக்கக்கூடாது. இந்த பேர் உறக்கம்ங்கிறது கனவே இல்லாத ஒரு தூக்கம். உடனே அது புண்ணியமானா அதுவும் புண்ணியம் இல்லை. மூணுமே ஆன்ம அவத்தை. ஆனால் இந்த மூணுல தான் நம்ம வாழ்க்கையவே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஒன்று நினைவில் மயங்கி ஏங்கி தவிப்போம், புவி தண்ணில் ஏங்கி தவி. இந்த உலகத்தில் ஏக்கம் மட்டும் கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. எதுக்கும் ஏங்கி தவிக்காது. புவி தண்ணில் ஏங்கி தவியாமல் சற்பத சத்குருநாதனை நினைன்னு ஒரு பாட்டே இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏக்கத்தில் பாதி காலம் போயிடும், தூக்கத்தில் பாதி காலம் போயிடும், கனவுல பாதி காலம் போயிடும். விடிய விடிய கனவு கண்டுக்கிட்டு அது இந்த மூணுமே ஆன்மாவத்தை. அப்போ அவன் தன்னை அறியாமல் அசந்துடுறான். நேரம் போயிருச்சு, பேர் உறக்கம் ஆயிருச்சு. திரும்பி எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்தா அரை மணி நேரம் ஆச்சுன்னு, அரை மணி நேரம் என்னுடைய ஜப காலம் வேஸ்ட்டாக போச்சேன்னு வருத்தப்பட்டார். அவர் தான் பப்பா ராமதாசன் சுவாமிகள், பெரிய மகான், ஜபத்தாலேயே ஞானம் அடைஞ்சவர். எவ்வளோ அருமையான என் வாழ்க்கையில் அரை மணி நேரம் வேஸ்ட்டாக போச்சேன்னாரு. அப்படி நம்ம எவ்வளோ காலம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம். வாழ்நாளில் பாதி நாள், இந்த வாழ்நாள் பால் நாளாக ஆயிடக்கூடாது, வீண் நாளாக ஆயிடக்கூடாது. அதற்காகத்தான் திருவெம்பாவையை மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கிறார். அதுலேயும் இந்த மார்கழியில தான் தூக்கமே வராதவனுக்கு கூட தூக்கம் வரும். இதில் வந்து அதை ஜெயிக்கும். அந்த கனவு நினைவுன்னு ஆன்ம அவத்தைகள்லேருந்து நாம் அந்த பேர் உறக்கங்கள்லேருந்துனா விடுபட்டு பகவானுடைய அருளை உடம்பை வருத்தினால் நாம் ஆன்மா ஆனந்தப்படும். உடலை சுகமாக வச்சிங்கன்னா ஆன்மா வருத்தப்படும், வாழ்க்கையே வருத்தப்படும்படி ஆயிரும். அதனால் வந்து உடலை வருத்த வருத்த வாழ்க்கை இனிதாகும். அப்படி கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு வீணாக ஒரு காலம் போகுது, ஒரு நிமிஷம் போகுதுன்னாவே கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காது. ஒரு வேத சத்திய வாக்கு, இதை அடிக்கடி நினச்சிக்கணும். தூக்கம் வரப்போ ஒரு வேலை இருக்குது, தூக்கம் வருது, நம்மளை அறியாமல்னா நம்மளுக்கு நாமளே உற்சாகத்தை. இன்றைய தினம் ஆஞ்சநேய ஜெயந்தி வேறு. ஆஞ்சநேயருக்கு ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, எங்கேயாவது அவருக்கு ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டுச்சுன்னா உற்சாகத்தை அவர் அவரே உருவாக்கி கொள்வார். ஏன்னா உற்சாகத்தில் நீங்கள் எந்த வேலையும், இப்போ அசோகவனத்தை தேடி இலங்கை பூரா சுற்றுறாரு, அசோகவனத்தை கண்டுபிடிக்க முடியல, அயற்சி ஆகிறார், சோர்ந்து போகிறார். அப்போ உட்காந்து ராம தியானம் பண்ணிட்டு உற்சாகத்தை தானே உருவாக்கி கொண்டு இப்போ முழு விழிப்போட அட் பிரசன்ட்டுங்கிறாங்களே, அந்த விழிப்பு நிலையில் அப்படி கண்ணை திறந்து பார்க்குறாரு. எது அப்படி தான் அசோகவனம் இருந்துச்சு. இப்படித்தான் நமக்கான வாய்ப்பு நம்மளுக்கு எதற்கா அப்படி தான் இருக்கும். அந்த வாய்ப்பை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அதுக்கு என்ன காரணம்னா உற்சாக குறைவு, ஒரு சோர்வு, ஒரு சோம்பல். சோம்பல்லேருந்து சோர்வு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால் சோம்பலை நீக்கினால் சோர்வு நீங்கி எப்போதும் உற்சாகமாக ஆஞ்சநேய சுவாமியை நினச்சிக்கணும். இந்த ஒரு வார்த்தையும் நினச்சிக்கணும். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. எவ்வளோ அருமையான வரி. விண்ணுக்கு ஒரு மருந்தை, மேலே இருக்கிற தேவர்களுக்கெல்லாம் ஒரு மருந்தாக இருக்கிறார்.
நல்லா நினச்சி பாருங்க. அமிர்தம் சாப்பிட்ட தேவர்கள் அவர்களை காப்பாற்றியவர் விஷத்தை சாப்பிட்ட சிவபெருமான். தேவர்கள் எப்போதும் அமிர்தம் சாப்பிட்டவங்க. அவங்க எங்கே அபயம்னு போனாங்க, அவருக்கு ஒரு பிரச்சனைலாம் எங்கே அபயம்னு போகிறாங்க, சிவபெருமான் கிட்ட தான் போகிறாங்க. சுவாமி யார்? அமிர்தம் சாப்பிட்டவரா விஷத்தை சாப்பிட்டவர்? அப்போ அமிர்தத்தை சாப்பிட்டவருக்கு விஷத்தை சாப்பிட்ட சிவபெருமான் கிட்ட அடைக்கலம் புரிவது போல விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கிற ஒரு சிவபெருமான். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை. நீங்கள் ஒரு வேதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஒரு வேதம் முழுமையும் கற்று தேர்ந்தவன் என்னத்தை தெரிஞ்சுக்குவான்னா நமச்சிவாயன். அதிலே பார்த்தீங்கன்னா வேதத்தை இப்போ 4 வேதங்களை சாகைகளாக பிரிச்சிங்கன்னா நடு பகுதியாக இருக்கிறப்ப ஸ்ரீருத்ரம். அந்த ஸ்ரீருத்திரத்திலையும் நடு பகுதியாக இருக்கிறது சிவாயச சிவதராயச அப்படின்னு சுவாமியோட தன்மையை சொல்கிறார். எப்படின்னா மங்களமானவன் மங்களத்தையே அருள்பவன், சிவாயச சிவதரா. ஒரு வேதத்தோட மையப்பகுதியாக இருக்கிறது ஸ்ரீருத்ரம். அந்த ஸ்ரீருத்ரத்தில் மையப்பகுதியாக இருக்கிறது இந்த வார்த்தை. அப்போ வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னு எதை வச்சு சொல்கிறாங்க ஞானசம்பந்தர்னா இந்த ஒரு வார்த்தையை வச்சு, சிவாயச சிவதராயச, சுவாமி மங்களமானவன் மங்களத்தையே அருள்பவன் அப்படிங்கிறத விண்ணு அதை தான் வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானே. இந்த கண் சோர்ந்து போகிற அளவுக்கு பார்க்கணுமா? வானலாம் கண்கள் சோர வாடி நின்று ஏத்த மாட்டார். இளங்கோவடிகளும் பெருமாளை பற்றி பாடுறப்ப கூட சொல்றாரு, கண்ணிமைத்து காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே. நமக்கு முன்னாடி சுந்தர மூர்த்தியா சுவாமி இருக்கிறப்ப கண்ணை இமைச்சு பார்க்கற கூட உன்னால் எப்படி முடியுது? இப்படி ஒரு பேர் அழகட ஒரு சுவாமி அப்படி வர்றாரு அலங்காரமா சோமஸ்கந்தரா அப்படியே வெள்ளி ரிஷபத்தில் வரப்ப நம்மளை மறந்து அந்த அழகை ஒவ்வொரு வருஷமும் தான் பார்க்குறான். என்னைக்காவது சலிக்குதா அது? மித்ததெல்லாம் சலிக்கும் உலகத்து இன்பம் பூரா. எதுக்கெல்லாம் நீங்கள் ஏங்கி தவிச்சிங்களோ அது பூரா ஒரு காலத்தில் சலிச்சு போய் திருவீங்க. ஆனால் என்னைக்கும் நம்ம ஏக்கமும் கொள்ள மாட்டோம், சலிப்பும் தோன்றாதது இறை தரிசனம் தான். அதைத்தான் கண்ணுக்கு இனியானி. இந்த கண் பெற்ற பேர் அப்படின்னா சுவாமியை தரிசனம் பண்ணுறது தான். பாதாதி கேசம் நினச்சி அவரை தரிசனம் பண்ணிக்கணும். கண்ணை திறந்து மூலஸ்தானத்தில் சுவாமியை நல்லா உள் வாங்கிட்டு அதே கொடிமரத்துக்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடி என்ன சுவாமியை எப்படி தரிசனம் பண்ணோன்னு நினச்சி பார்க்குறது தான் உண்மையான அந்த பக்தி. இறை வழிபாடு, ஆலய வழிபாட்டோட நோக்கமே அது. கொடி மரத்துக்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சு வாங்கங்கிறதுனா என்னென்னா, உட்காந்து சுவாமி எப்படி பார்த்தோம்னா நீங்கள் அதுக்கப்புறம் எப்போ கண்ணை மூடினாலும் சுவாமி தான் தெரிவார்.
அதுக்கான ஒரு மனப்பயிற்சி தான் அது. கொடிமரத்துக்கு முன்னாடி கண்ணை மூடி என்ன தன்னை வேற எதையும் நினைக்கக்கூடாது. வண்டி எங்கே வச்சுருக்கோம், அடுத்த அடுத்த வேலைக்கு போயிடக்கூடாது. வண்டி எங்கே வச்சுருக்கோம், செருப்பை எங்கே வச்சோம், வீட்டுக்கு போகணும், போகிறப்ப என்ன வாங்கிட்டு போகணும்னு அதில் நினச்சிடக்கூடாது. உட்காந்து இப்போ இவ்வளோ நேரம் காலை விநாயகர்லேருந்து ஆரம்பிச்சிருப்போம். விநாயகர் மூர்த்தியை பார்த்தோம், அப்படியே முருகப்பெருமானை பார்த்தோம், பெருமாளை பார்த்தோம், அப்படியே உள்ள பரிவார மூர்த்திகளை யார் யார் எப்படியெல்லாம் தரிசனம் பண்ணோம், கடைசியாக வந்து சுவாமியை அந்த லிங்க திருமேனியை எப்படி தரிசனம் பண்ணோன்னு ஒரு தடவை மனக்கண்ணில் அதை தரிசனம் பண்ணுறப்ப, அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், வீட்டுக்கு வர முடிக்க கண்ணை மூடினீங்கன்னாவே சுவாமி தான் ஞாபகம் வரும். அந்த பிம்பம் ரீகலெக்ட் ஆயிரும், உள்ளே வந்து ஒரு ரீகால் ஆகிக்கும், அது அப்படியே பதிஞ்சிரும் மனசுக்குள்ளே. அதுதான் கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம். அவரை பாடி, அதாவது வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை. வாழ்த்த வாய் கொடுத்தது அதுக்கு தான். வாய் எதுக்கு இருக்குன்னா சுவாமியை வாழ்த்துறதுக்கு தான். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சம். இந்த மனசு எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டே தான் இருக்கு. நீங்கள் சும்மாவே இருந்தீங்கன்னா எதையோ ஒன்று கற்பனை பண்ணி ஏதோ ஒன்று அப்படியெல்லாம் விகாரமாக போகாமல், அதெல்லாம் மனதோட விகாரங்கள், அதுக்கு போகாமல் சுவாமியை தரிசனம் பண்ணதை, சுவாமியை பற்றின வைபவங்களை, இப்போ இவ்வளோ நேரம் கதைகள் பேசுவோம், இந்த கதைகளை இதெல்லாம் ஒரு காட்சியாக பார்த்து நம்மளா ஒரு காட்சிப்படுத்தி பார்த்துக்கணும். பார்த்துக்கிறது தான் கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ள வாழ்த்த வாயும் நினைக்க மனநஞ்சம் தாழ்த்த சென்னி. இந்த தலை இருக்கிறதே சுவாமி வந்தோடனே தலைவணங்கி ஒரு நமஸ்காரம் பண்ணால் போதும், பச்சிலை சாத்தி பரிவோடு நின்று இருக்க நம் இச்சையெல்லாம் தீர்க்கும் என் தெய்வம். பச்சிலை சாத்தி பரிவோடு நின்னா போதும், நமது இச்சை யாவையும் அவர் நீக்கிடுவார் அப்படிங்கிறத தான் பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக மாட்டோம். நாங்கள் வந்து இருக்கட்டும், நீ எல்லாருமே வந்துட்டியான்னு கேட்டையில நீயே வந்து எண்ணி பார்த்துக்க எத்தனை பேர் வந்திருக்கோன்ட்டு. எண்ணி பார்த்துட்டு நேற்று மாலை பேசி ஒரு திட்டம் போட்டோம்னா காலையில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணால் அதிகாலை எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணி குளிச்சுட்டு நம்ம போய் நமஸ்காரம் பண்ணணும்னு நினச்சோம்னா, அப்போ ஒரு இத்தனை பேருன்னு ஒரு தோழிகள் அத்தனை பேர் வந்திருக்கோமா, நீயே வந்து எண்ணிப்பார், அந்த எண்ணிக்கையில் குறைவு இருந்துச்சுன்னா வேணா போய் திரும்பி போய் தூங்கிக்க அப்படின்னு சொல்லி எண்ணி குறையில் துயிலேலோர் என்பாவாய். நீயே வந்து எண்ணிப்பார், நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் என்பாவாய். நீயே வந்து எண்ணிப்பார், யாராவது குறைஞ்சிருந்தா நீ திரும்பி போய் தூங்கிக்கணும். ஆக கண்ணை துயின்று காலத்தை போக்காதன்னு சொல்லிவிட்டு வந்து எண்ணிப்பாரு, குறைவா இருந்தால் போய் தூங்கிக்கங்கிறாங்க. அப்போ இந்த பாடலில் நமக்கு மாணிக்கவாசகர் கூடுற செய்தி, தவக்காலத்தை அவக்காலமாக ஆக்கிறாரு. தூக்கத்தில் காலத்தை கழிச்சனா அது அவக்காலமாயிரும். அதுதான் அவமே காலத்தை போக்காதே, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, இதை நினச்சிக்கணும். அதே போல் விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கிற சுவாமியை தரிசனம் பண்ணுறது, அவருடைய புகழை பாடுவது, அதை எண்ணி மகிழ்வது, எந்த இடமெல்லாம் அவரை தரிசனம் பண்ணுறோமோ தலை வணங்கி நமது வழிபாட்டை செலுத்துவது, இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசகர் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.